தமிழ் விடு தூது. கண்ணி: இரண்டு கண்களைப் போல் இரண்டிரண்டு பூக்களை வைத்துத் தொடுக்கப்படும் மாலைக்குக் கண்ணி என்று பெயர். அதேபோல் தமிழில் இரண்டிரண்டு அடிகள் கொண்ட எதுகையால் தொடுக்கப்படும் செய்யுள் வகை கண்ணி ஆகும். கண்ணி இரண்டு அடிகள் கொண்டது. தூது இலக்கியம் பற்றிய குறிப்பு. 96 சிற்றிலக்கிய வகைகளுள் தூது என்பதும் ஒன்று. வேறு பெயர்: வாயில் இலக்கியம், சந்து இலக்கியம். தூது இலக்கியம் என்றால் என்ன? தலைவன் கூட்டல் தலைவி காதல். மாலையை வாங்கி வருமாறு அன்னம் முதல் வண்டு ஈறாகப் பத்தையும் தூது விடுவதாகக் கலிவெண்பாவால் இயற்றப்படுவதாகும். தூதுகளில் சிறந்த தூது விறலி தூது. தமிழ் விடு தூது நூல் குறிப்பு. தமிழ் விடு தூது மதுரையில் கோவில் கொண்டிருக்கும் சொக்கநாதர் மீது காதல் கொண்ட பெண்ணொருத்தி தன் காதலைக் கூறி வருமாறு தமிழ் மொழியைத் தூது விடுவதாக அமைந்துள்ளது. இந்நூல் 268 கண்ணிகளைக் கொண்டுள்ளது. 1930இல் உ. வே. ச. முதன்முதலில் பதிப்பித்தார். ஆசிரியர் யார் என அறிந்து கொள்ள இயலவில்லை. பாவகை. பாவகை கலிவெண்பா. ஓசை: துள்ளல் ஓசை. மதுரை, சொக்கநாதர், பெண் காதல். யார் தூது போகிறாங்கன்னா தமிழ் மொழி.